ஒரு 41 பேர் செத்ததுக்கு ஒரு நெருக்கடியான சூழல் காரணம். அந்த நெருக்கடியை உருவாக்குனதுல விஜய்க்கு ஒரு பங்கு இருக்கு. supreme court ல போய் ஒரு அப்பாவின் மனநிலை உங்களுக்கு புரியலையா அப்படின்னா அதுக்கு வர்றேன். நான் மாணவர் சங்கத்துல இருந்து அரசியல் இருக்கேன், என் அனுபவத்தை சொல்றேன். இவ்வளவு மோசமான ஒரு அரசியல் நேரடியா பாக்கலங்க. பிஜேபி காரங்களை பிச்சை வாங்க வச்சிருவான் போல இருக்கு விஜய். வணக்கம் தோழர்களே. உச்ச நீதிமன்றத்துல சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்ற வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. aadhav arjuna போட்ட வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. எக்கச்சக்கமான கேள்விகளை உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. எந்த தேதியும் குறிப்பிடாமல் விசாரணை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தேதியை குறிப்பிடாம விசாரணை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்குள்ளயும் இந்த அணில் குஞ்சுகளுடைய சத்தம் இருக்குல்ல, வேற லெவல் சத்தங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 26 வருஷத்துக்கு மேல அரசியல் இருக்கேன், நேரடி கள அரசியல்ல இருக்கேன். ரொம்ப ஆபத்தா நான் பார்த்தது, முதல்ல உணர்ந்தது பாஜக தான். ஆனா இன்னைக்கு எனக்கு பாஜகவை விட, நாம் தமிழரை விட கூடுதலான ஆபத்தானவர்களாக அணில் குஞ்சுகள் தெரிகிறார்கள். ஏன் அப்படின்னா, பாஜகவுக்கு ஒரு அரசியல் இருக்குங்க. அவன் இதைத்தான் செய்வான் அப்படின்னு நமக்கு தெரியும். பாஜகவுக்கு ஒரு அரசியல் இருக்கு, ஒரு பிரிவினைவாத அரசியல், வன்முறை அரசியல் இருக்கு. அவங்க எப்படி மதவரியை தூண்டுவாங்க எல்லாமே நமக்கு தெரியும். அதே போல நாம் தமிழர்கள் கும்பல் தமிழ் தேசியம் பேசும், எதையாவது உளரும், அப்புறம் நம்ம அடிச்சா அவன் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போவான். இந்த கும்பல் இருக்கு பாருங்க, எந்த அரசியலும் தெரியாது, எந்த அரசியல் அடிப்படையில எந்த அரசியலும் தெரியாது, குறைந்தபட்ச தலைவர்கள் குறித்து தெரியாது, தமிழ்நாடு எப்படி வளர்ந்தது என்ற வரலாறு தெரியாது, எதுவுமே தெரியாம ரசிக மனநிலையில் கேள்வியே கேட்க மாட்டோம்னு ஒரு கூட்டம் சொல்லுதுன்னா அது ஆபத்தான கூட்டமா இல்லையா? ஒரு 41 பேர் செத்ததுக்கு ஒரு நெருக்கடியான சூழல் காரணம். அந்த நெருக்கடியை உருவாக்குனதுல விஜய்க்கு ஒரு பங்கு இருக்கு. ஆனா விஜய் மேல தப்பே இல்லை, விஜய் பொறுப்பேற்கவே மாட்டாரு, விஜய் பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்க்க மாட்டாரு, விஜய் பேச மாட்டாரு, அவர் அங்க உள்ள உட்காந்து கூத்தடிச்சிட்டு இருப்பாரு, ஆனா யாரும் கேள்வி கேட்க மாட்டோம். நாங்க அரசாங்கத்தை நோக்கி பொய்யையும் புரட்டையும் இன்ஃபுளுயன்சர்ஸ் வச்சு நாங்க பேசிக்கிட்டே இருப்போம், நாங்க எழுதிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் புரிஞ்சுக்கணும். அரசியலும் தெரியல, வரலாறும் தெரியல, புவியியலும் தெரியல, எதிரிங்க யாருன்னு தெரியல, எல்லாருக்கும் ஃபயர் விட்டுட்டு இருக்கான். பாஜகவுக்கு ஃபயர் விடுறான், இந்த பக்கம் எடப்பாடி கூட ஃபயர் விட்டுட்டு போ, அவர் நம்ம ஊராளு அடிச்சுக்கலாம். பாஜக எப்படிங்க நீங்க ஃபயர் விடுவீங்க? உன் கொள்கை எதிரியாச்சே, அவனுக்கு எப்படி நீ ஃபயர் விடுற? அப்ப தெரியுது அந்த கும்பலுடைய சூழலு. இந்த நேரத்துலதான் உச்ச நீதிமன்றத்துல இங்க தாவேக்காவினுடைய வழக்கு வருது. தவெக போட்டது ஒரு வழக்கு, யாரு? aadhav arjuna போட்டிருக்காப்ல. அந்த வழக்கு என்ன? உயர் நீதிமன்றம் SIT ஒண்ணு அமைச்சிருக்கு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு ஒரு குழுவை நியமிச்சிருக்கு உயர் நீதிமன்றம். அதை தடை செய்ய கோரி, முதல்ல விசாரணையை தடை செய்யணும்னு ஒரு வழக்கு.
அதோட சேர்த்து இன்னொன்னு, உயர் நீதிமன்றம் விஜய கிழிச்சு தொங்க போட்டிருந்தது. அதை வந்து ரொம்ப மோசமானது, அது எங்களை அரசியலில் பின்னடைவை ஏற்படுத்தும், எனவே அதை இல்லைன்னு ஒழிச்சு கட்டிருங்க உச்ச நீதிமன்றம், அதை தடை செய்யுங்க, அந்த வார்த்தைகளுக்கு தடை விதிங்க அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கு. இந்த பக்கம் 2 பேர் வழக்கு கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் காலையில நம்ம பேசணுமே அந்த திருட்டு நாய், அவனுக்கு என்ன மரியாதை? என்னங்க பெத்த பிள்ளை மூஞ்சி அடையாளம் தெரியாது, சோத்துக்கும் காசுக்குமா போய் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றதுக்கு மண்டையாட்டினா நீ மனுஷனே கிடையாது இல்ல. பெத்த பிள்ளை கிட்ட பொண்டாட்டி கிட்ட போய் நின்னுட்டு நீ எனக்கு இந்த பிள்ளைய பெறலன்னு சொன்னவன் தானே, இந்த வர்றேன் அதுக்கெல்லாம். அந்த ஒரு திருட்டு பையன் ஒரு வழக்கு தொடுக்கிறான். இந்த விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, காவல்துறையினுடைய விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சிபிஐ வேணும். இத விஜய் கேட்கல, விஜய் பணம் கொடுத்து 2 பேரை செட்டப் பண்ணி கேட்க வைக்கிறார். அதுல ஒருத்தன் பிள்ளை மூஞ்சிய பார்க்காத ஒருத்தன், இன்னொருத்தர் யார் அப்படின்னா அவங்க இணையர், அவங்க மனைவி இறந்து போயிட்டாங்க. அவர் நேரடியா போய் அவர் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு இந்த விசாரணையில நம்பிக்கை இல்லை, எனவே என்னுடைய மனைவி இறந்த விசாரணை நேர்மையா நடக்கணும்னா எனக்கு சிபிஐ வேணும் அப்படின்னு அவரை இந்த 2 பேரை செட்டப் பண்ணி கூட்டு போனது யாரு? tamilaga vetri kalagam. ஏன் இதை சொல்றேன்னா, கரூர் ஒரு சின்ன கிராமம், எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற ஊரு. நான் மதுரையில இருந்து ஒரு அரசாங்க பஸ்ல ஏறி போனா ஒரு 3 மணி நேரம் ஆகும். நீங்க வேகமா போற பஸ்ல போனா ஒரு 2.5 மணி நேரத்துல போயிடலாம். எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற ஒரே மாதிரியான கலாச்சார நிகழ்வுகளை கொண்ட ஒரு வாழ்விடம் தான் அது. அந்த மக்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப எளிமையான வாழ்க்கையுடையவங்க தான் இந்த கூட்டத்துக்கே அதிகமா போனவங்க. அன்றாட உழைக்கிற மக்கள் தான் அதிகமா போனவங்க. அதுல 2 பேர் போய் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கறிஞரை பிடிச்சி, உள்ளூர் கோர்ட்டுக்கே நமக்கு வழக்கறிஞரை பிடிக்க முடியாது, அவனுக்கு காசு கொடுக்க முடியாது. உள்ளூர் கோர்ட்டுக்கு, ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு, மாவட்ட நீதிமன்றத்துக்கே நம்மளால போக முடியாது, அவனுக்கு காசு செலவாகும். உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு வழக்கு போடணும்னா முதல்ல யார் செட்டப் பண்ணது? இது tamilaga vetri kalagam செட் பண்ணி கூட்டிட்டு போனவங்க தான். நான் சிபிஐக்கு மாத்துன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா ஏற்கனவே சிபிஐ வச்சு நான் தான் கிழிச்சிருக்கேன். சிபிஐக்கு மாத்துறதா இருந்தா நீங்க வந்து வேணும்னே இந்த வழக்கை பின்னுக்கு தள்ளணும், காலதாமதம் ஆக்கணும் அப்படின்றதுக்காக சிபிஐ போறீங்க அப்படின்னு எங்க அண்ணன் விஜயும் பேசிட்டாரு, நானும் பேசிட்டேன். அதனால நாங்க 2 பேரும் அதை பேசினா திரும்ப இது பிரச்சனையாகும், அதனால நீங்க பேசிருங்க. இன்னொன்னு, உயர் நீதிமன்றம் சங்கிக போட்ட வழக்குல ஒரு கேள்வி கேட்டாங்க. நீ எதுக்கு வந்து கேக்குற, நீ யாரு, நீ யாரு, பாதிக்கப்பட்டவனா, பாதிக்கப்பட்ட சொந்தக்காரனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்களே, அதுல இருந்து பாயிண்ட் எடுத்திருக்காங்க. பாயிண்ட் எடுத்து 2 பேரை புடிச்சிட்டு போய் போட்டாங்க. இத நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, அந்த குழந்தை இறந்தான்ல, பச்சை குழந்தை இறந்தான்ல, அவனுடைய அப்ப பன்னீர்செல்வம் பேரு. அந்த பீஸ பத்தி தான் நம்ம காலையிலே பார்த்தோம். அந்த புள்ள முகத்தை பார்க்க முடியலங்க. குழந்தை இழந்து அந்த புள்ள நம்பிக்கை அந்த ஒரு குழந்தைய தாங்க இருக்கும். நான் ஒரு தனிப்பெண்ணா ஒரு பிள்ளைய வளர்த்த அம்மாவா நான் சொல்றேன், அந்த பிள்ளையோட நம்பிக்கை ஒரு ஹோல்டே அந்த குழந்தையத்தான் இருந்திருக்கும். அம்மா வீட்டுல இருந்துட்டு அந்த குழந்தை எப்படியாவது வளர்த்து பண்ணணும்னு தான் அந்த பிள்ளை உசுரை புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது இந்த குழந்தைக்கு 1.5 வயசு 2 வயசுக்குள்ள இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இந்த பிள்ளை கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இந்த பிள்ளையே எனக்கு பிறக்கலன்னு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறவன், இந்த பிள்ளையே எனக்கு பிறக்கல, இந்த பிள்ளை யாருக்கு பிறந்துச்சுன்னு தெரியல, அப்படின்னு சொன்னவன் தான் இவன். ஆக்சிடென்ட் ஆன பிறகு 3 லட்சம் 4 லட்சம் அவங்க மாமியார் வட்டிக்கு வாங்கி செலவழிச்ச பிறகு உடம்பு நல்லான பிறகு ஓடி போனவன் தான். நெருக்கி 8 வருஷமா அந்த குழந்தை பொண்ணோட வாழவே இல்லை. அதெல்லாம் சின்ன பிள்ளை தானே, அந்த பிள்ளை கூட வாழவே இல்லை. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கேல, சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒரு அப்பாவின் மனநிலை உங்களுக்கு புரியலையா அப்படின்னா அதுக்கு வர்றேன். இவ்வளவு நடிக்க தெரிஞ்ச உனக்கு பெத்த பிள்ளை மூஞ்சிய பாக்கலங்க. பொண்டாட்டி புருஷங்களுக்குள்ள 1000 கோவம் இருக்கட்டுங்க, நம்ம பெத்த புள்ள செத்து கிடக்குறாங்க. ஒரு நடிகரை பார்க்க போய் அந்த குழந்தைக்கு மூஞ்சிய கடைசியா பக்கம் கூட வந்துட்டு ஓடி இருக்காங்க. இவன் தான் நியாயத்தை கேட்க டெல்லி வரைக்கும் போனவன். பாத்தீங்களா? இந்த கேடுகட்ட கும்பலுடைய விசாரணை தான் இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த 3 விசாரணை நான் சொல்லிட்டேன். இந்த 2 பேரும் சிபிஐ கேட்டாங்க, அவங்க எஸ்ஐடி மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு சொல்லல, எஸ்ஐடியில இருந்து எல்லாருமே போலீஸ்காரங்க, தமிழ்நாட்டுக்காரங்க, அதனால விசாரணை ஒழுங்கா போகுமான்னு எனக்கு தெரியல. அதனால நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமையில அவங்க வந்து ரிட்டையர்டான உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருத்தருடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு விசாரிக்க வைக்கணும் அப்படின்னு போறாங்க. ஏன்னா அதைத்தானே பாஜக சொல்லி கொடுத்துச்சு. இங்கிட்டு வந்துச்சுன்னா கேஸ் என் கையில, உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துச்சுன்னா கேஸ் என் கையில, இல்லன்னா நீ முடிஞ்ச அப்படித்தானே விஜய் பேசியிருக்கிறாங்க. காரணம் என்ன? தமிழ்நாட்டுல சரி தப்பு குறைந்தபட்சம் தட்டி கேட்போங்க. தப்பா கூட நம்ம தட்டி கேட்கிறோன்னே வச்சுக்கவே, நம்மளுடைய கருத்துல பிழை இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா தட்டி கேட்கணும்னு தோன்ற ஊருங்க இது. இங்கெல்லாம் அவ்வளவு ஈஸியா யாரும் ஏமாத்திட்டுலாம் போயிட முடியாது. நம்மளே களத்துல நின்று சத்தம் விடுவோம், சவுண்டு விடுவோம். அதனால அவ்வளவு ஈஸியா ஏமாத்திட்டு போயிருவாங்கன்னு ஆதவ் அர்ஜுனா கதற அளவுக்குலாம் இங்க சீனே கிடையாது. அப்ப நீதிமன்றத்துல போய் இதை பேசும்போது இவனுங்க பேசுனது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன் விஜய் ஓடினாரு? தமிழ்நாடு அரசினுடைய சார்பா வைக்கும்போது விஜய் வந்து ஓட சொன்னது போலீஸ்காரங்க தான். எந்த போலீஸ்காரங்க? இந்த 50 அடி 50 மீட்டர் உள்ள போகாதீங்க, இங்கே நின்னு பேசுங்க, உள்ள போனா கூட்டம் நெருக்கிறோம், அது பிள்ளைங்களுக்கு ஆபத்தாயிரும்னு ஒரு 6-7 பேர் போன் பண்ணாங்களா, அந்த போலீஸ்காரங்க சொல்லிதான் வீட்டுக்கு போனீங்களா? அப்புறம் வர்ற வழி ஃபுல்லா கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு உங்க நிர்வாகிகள்கிட்ட பேசிட்டே இருந்தாங்களே, அந்த போலீஸ் சொல்லிதான் ஓடி இருக்கீங்க. ரைட்டு. இப்ப எனக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி சொன்னப்ப நான் உள்ள போக வேண்டாங்க, ரொம்ப நெருக்கடியா இருங்க, நில்லுங்க அப்படின்னு சொன்னப்ப கேட்கல. நீ அவங்க பேச்ச கேட்கல. இவ்வளோ பெரிய ஒரு பஸ்ஸவே, ஒரு வீட்டவே இழுத்துட்டு போற அளவுக்கு ஒரு பஸ், ஒரு முழு வீடு செட்டப்ல இருக்கிற ஒரு பஸ், அதை தூக்கிட்டு போய் மக்கள் மட்டத்துல விட்டு ஒரு நெருக்கடியை உருவாக்கி அந்த மக்களை சாவடிச்ச. அப்போ உனக்கு காதுல ஏறல போலீஸ் சொன்னது. வேகமா வாங்கயா வேகமா வாங்கயான்னு சொல்லும் போது உங்களுக்கு காதுல ஏறல போலீஸ் சொன்னது. சரி ஓடி இருங்கயா அப்படின்னு ஓடிட்டேன். இது என்னையா, சொல் புத்தி இருக்கணும், இல்லைன்னா சுய புத்தி இருக்கணும். உனக்கு புத்தி எங்க இருந்தது அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அப்ப எந்த புத்தியுமே இல்லாத எப்படி தலைவராக போறீங்க நீங்க? நீங்க எப்படி தலைவரா இருக்க முடியும்? அதுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப உயர் நீதிமன்றம் கேட்டது சரிதானே? இதெல்லாம் ஒரு கட்சியா? நீ எல்லாம் ஒரு தலைவனா? அதுக்கான தகுதி இருக்கா? கேட்டது சரிதானே? போய் கூச்சமே இல்லாம உச்ச நீதிமன்றத்துல போய் இந்த பீசுங்க சொல்லுதுங்க, ஏங்க போலீஸ் தாங்க போக சொன்னாங்க, அதனால நாங்க ஓடிட்டோம். சரி இப்ப ஏன் போய் பார்க்கலன்னு கேட்டா போலீஸ்காரங்கிட்ட அனுமதி கேட்டிருக்கோம். எனக்கு விவரம் தெரிஞ்சுங்க, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறது ஒரு அரசியலாக்கி நான் அனுமதி கேட்கிறேன், அவங்க கொடுத்த பிறகு போவேன் அப்படின்னு ஒரு உள்ளடி அரசியலை, கார்பரேட் அரசியலை செஞ்சது விஜய் தாங்க. நான் என் அனுபவத்துல தான் சொல்றேன். நான் மாணவர் சங்கத்துல இருந்து அரசியல் இருக்கேன், என் அனுபவத்தை சொல்றேன். இவ்வளவு மோசமான ஒரு அரசியலை நேரடியா பாக்கலங்க. பிஜேபி காரங்களை பிச்சை வாங்க வச்சிருவான் போல இருக்கு விஜய். ஏங்க உள்ள போகலன்னா அனுமதி கொடுக்கல. ஏன் இந்த மாஸ்க போட்டுக்கிட்டு ஊர் ஊரா போனையே யோகிய மாதிரி, அன்னைக்கு யாருக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு போனேன்? காவல்துறையால அடிச்சே கொல்லப்பட்டான்ல தம்பி அஜித்குமார், அவன் வீட்டாளுகளை பாக்குறதுக்கு நீ யார்கிட்ட கேட்டு போன? அனிதா தங்கச்சியை பாப்பாவை பாக்குறது, அவ மரணத்தை கேள்விப்பட்ட அந்த வீட்டுக்கு போகும்போது யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போன? அப்ப என்னத்துக்கு இந்த நாடகம்? அப்ப நீ ஒரு ஊரவே பார்க்க போயிருக்க, அப்ப எல்லாம் இந்த நாடகத்தை போடல. அரசியலுக்குள்ள வந்த உடனே இந்த பிரச்சனையில நீ சிக்கணும்னே உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த நாடகத்தை போடுற. கொஞ்சம் கூட தகுதி இல்ல மிஸ்டர் விஜய், கொஞ்சோன்னு கூட உங்களுக்கு தகுதி இல்ல. தற்கூரின்னு கூட உங்களை நான் சொல்ல மாட்டேன். தம்பி ஒருத்தன் வருத்தப்பட்டான், தற்கூரின்னு சொல்லிட்டேங்கக்கா எங்க தலைவரன்னு. தற்கூரின்னு சொன்னா தற்கூரிகளுக்கு கூட கோவம் வரும். அதுக்கு கீழே ஏதாவது ஒரு சொல்லு இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு மூளைய பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அலைஞ்ச ஆளுகள் இல்லைங்க. நான் பார்த்தது இல்லைங்க அரசியல்ல. ஒரு தலைமை இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லைங்க. அவன் அவனுக்கு ஒரு கொள்கை இருக்கும், அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருப்பான். எந்த அறிவும் இல்லாம ஒரு அரசியல்ல உட்காந்துக்கிட்டு உருட்டிக்கிட்டு குத்துப்பாட்டு பாடிக்கிட்டு வெட்டுப்பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ரெண்டு பஞ்சு வசனம் பேசிக்கிட்டு ஒரு ஐயோ இது எங்கெங்க இருக்கு தமிழ்நாடு? இப்படியாங்க இருந்திருக்கு. நான் என்னமோ தமிழ்நாடு முற்போக்கு பூமி அப்படியே அறுத்து தள்ளிருந்துகிட்டு இருந்தேன். இவங்களெல்லாம் இருக்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு நாசமா போட்டோம், பாஜக ஆட்சிக்கு வரட்டும்ன்ற வந்து வீடேறி நாலு குத்து குத்தும் போதுதான் இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும். அதுக்குள்ளேயும் கிளண்டு போவாங்கன்னு வச்சுக்கவே, கிக்கி கிக்கி கிக்கின்னு சிரிச்ச அத்தனை கூட்டமும் கிளண்டு போகும். அதுக்கப்புறம் அது இருந்தன்னா செத்தானா அது வேற விஷயம். வாங்க, நமக்கு கோவமா வருது. இதுக்கு அப்புறம் இந்த செத்த பீஸ் ஒண்ணு போச்சுல மேல, மகனவே பார்க்க வக்கில்லாத ஒருத்தன் காசு பணத்துக்காக அங்க போய் உட்கார்ந்து என்னென்ன உருட்டிருக்கான்னா, ஏங்க நாங்க மகனை இழந்தவன் ஒரு கருணை கூட இல்லையா அரசு, தமிழ்நாடு அரசுக்கு. அவன் கருணையை பத்தி யாரு நமக்கு பாடம் எடுக்கிறதுன்னு பாருங்க. 1.5 வயசுல பிள்ளைய விட்டுட்டு போனவன் கருணை இருக்கான்னு கேக்குறான். போலீஸ் ஸ்டேஷன்ல இன்னும் இந்த புள்ள எனக்கு பிறக்கலன்னு சொன்னவன் நமக்கு கருணை இருக்கான்னு கேக்குறான். அந்த பொம்பளை பிள்ளை சர்டிபிகேட்டே கையில எடுத்து வச்சிருக்கு, சர்டிபிகேட் கையில எடுத்து வச்சிருக்கு. அது என்ன சர்டிபிகேட் தெரியுமா? ஐயா இந்த ஆள் கூட நான் வாழல 8 வருஷமா, நான் தனி பெண்ணா இருக்கேன், கைவிடப்பட்ட பெண்ணா இருக்கேன்னு சர்டிபிகேட்டுங்க இது அப்படின்னு அந்த பொண்ணு சர்டிபிகேட் காக்குது. இவனுக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கமா இருக்கணும்ல. பாருங்களேன்.
நான் வந்து 2023லேயே பையன் ஸ்காலருக்காக நான் இந்த கணவரால் கைவிடப்பட்ட சர்டிஃபிகேட் நான் வாங்கிட்டேன். அவர் விட்டுட்டு போய் 8 வருஷம் ஆயிடுச்சு. பையனுக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. பையனை எல்லாமே பார்த்தது நான், அம்மா, தம்பி மட்டும்தான் பார்த்தோம்.
அவருக்கோ பையனுக்கோ எந்த சம்மந்தமும் கிடையாது.
சரி, இது பரவாயில்லைங்க. இந்த தவெக கும்பல் இருக்கானுங்கல்ல, அவனுங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த பொண்ணுடைய போட்டோ போட்டு இவங்க பொய் சொல்றாங்க, இது பொய் இது பொய் அப்படின்னு பரப்பிட்டு இருக்கான். ஏன்டா பிள்ளைய பறி கொடுத்த புள்ள உட்காந்து கண்ணீரும் கம்பளையுமா வாழ்க்கையில நொந்து போய் உட்கார்ந்துருக்கு. ஒரு இத்து போன பயல கல்யாணம் பண்ணி வாழ்க்கையே போச்சு அந்த பிள்ளைக்கு. ஒரு நேர்மையே இல்லாத ஒரு சங்கி பையில கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளை தெருவுல நிக்குது. இவன் பூரா அது பொய்யின்னு இருக்கான். நம்ம ஆளுங்க என்ன பண்றான், இவங்களே இந்த பொய்யின்னு போட்டவன் இருக்கான் பாரு, அவன் உட்காந்து வீடியோ போடுறான் பாரு, அவன் இவங்களை சந்திச்ச போட்டோ இருக்கும்ல, இந்த அம்மாவை சந்திச்சு ஆறுதல் கூற போனோம் அப்படின்னு போட்டா போடுவாங்கல்ல, இல்ல நாங்க போய் அந்த மக்களை சந்திச்சோம் அப்படின்னு வீடியோ போடுவாங்கல்ல, அதுல இருந்து எடுத்து போட்டு அசிங்கப்படுத்தி விட்டாங்க பாருங்க. பாத்தீங்கல்ல, இந்த அம்மா பேசுனது பொய்ன்னு சொன்னது இந்த பக்கம் அந்த மட்டம் போட்ட மண்டையில இருக்கிறவன் தான், இந்த பக்கம் அவன் தான் போய் பார்த்திருக்கான். எதுக்குடா முடி பொய், யாரடா காப்பாத்த போறீங்க? கண்ணை மூடிக்கிட்டு ஒரு கெட்டவனை, ஒரு மோசமானவனை, தகுதியற்றவனை காப்பாற்றி என்ன பண்ண போறீங்கடா? எங்க வந்து நிக்கிறீங்க நீங்க? நாட்டையே நாசமாக்கி நடுத்தருவுல நிப்பாட்டிக்கிட்டு இருக்கீங்க. கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம்னு நம்மளை பார்த்து பேச மாட்டான், கூலிப்படன்னு பேசுவான்டா நம்மள. நீங்களாம் அரசியல் கூலிப்படைகள், காசை வாங்கிக்கிட்டு பரப்புரை பண்றது, பொய் சொல்றது. கூட்டிட்டு போனாங்க பாரு, புள்ள மூஞ்சிய பார்க்காத ஒருத்தன், அவன் போய் கருணையை பத்தி எல்லாம் நமக்கு பாடம் எடுத்தான் பாரு. அவன் என்ன பண்ணிருக்கானா, அவங்க தடியடி அடிச்சுட்டாங்க, தடியடி அடிச்சு இது பண்ணிட்டாங்க, அவங்க வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க, அதுல செந்தில் பாலாஜி முகம் இருந்துச்சு, ஒட்டி இருந்துச்சு. ரெண்டாவது உள்ள நுழைஞ்சு ரவுடிங்க உள்ள வந்துட்டாங்க, ரவுடிங்க கொஞ்சம் பேர் உள்ள வந்துட்டாங்க. அப்புறம் இன்னும் என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த ரெண்டு பேர் போய் வழக்கு கொடுத்துருக்காங்க, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னது. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போர்டே இல்லாத, நம்பர் போர்டே இல்லாம ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு, அது எப்படி வந்துச்சு? இப்படி இங்க பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் அடிச்சு விடுவாங்கல்ல, அந்த பொய்யெல்லாம் போய் அங்க சொல்லி தர்றாங்க. இவங்களுக்கு கொஞ்சோண்டு அறிவு இருந்தா இதுக்கெல்லாம் ஆதாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு தெரியும்ல. இந்த புதிய தலைமுறை தான் பல்லு விளக்குறதுல இருந்து குளிக்கிற வரைக்கும் எல்லாம் போட்டான்ல. அப்படி ஒருத்தர் ரவுடித்தனம் பண்ணி உள்ள வந்திருந்தா அதையும் எடுத்திருப்பாங்கல்ல. ஏன்னா அவங்க தான் ட்ரோன் கேமரா வச்சு இப்ப எடுத்துட்டு இருந்தாங்க. விஜய் வந்து விட்டார், விஜய் படுத்து விட்டார், பல்லு விளக்கி விட்டார், விஜய் குளித்து விட்டார், விஜய் ட்ரெஸ் மாத்தி விட்டார், விஜய் சரு போட்டார், எல்லாம் போட்டாங்கல்ல. அதுல இருக்கும்ல, இந்நேரம் வெளியே போட்டிருப்பாங்கல்ல. அப்படி அடிதடி நடந்திருந்தா, அப்படி பொய்யா ஒருத்தன் உள்ள வந்து கொஞ்சம் பேர் வந்து ரவுடித்தனம் பண்ணியிருந்தா வெளியே வந்திருக்குமே, ஏன் வரல? அப்ப இவங்களுக்கு தெரியல போல இருக்கு, நீதிமன்றத்துக்கு தேவை ஆதாரம், வாயில உருட்டு வடை சுடுவது இல்லை. அதை வேணா நீங்க பேஸ்புக்ல இதுல எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பண்ணிக்கலாம், ஆனா நீதிமன்றத்துல ஆதாரம் தான் வேணும். இப்ப என்ன பண்ணிட்டாங்க நீதிமன்றத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறானுங்க. என்னன்னா, ராத்திரியோட ராத்திரியா அத்தனை பணத்தையும் அறுத்து போட்டாங்க. முதல்ல 3 நாள் சேர்ந்து செத்தவங்க தான் 41 பேரு. முத நாள் 36 பேர் தான் இருந்தாங்க முத நாள் நைட் செத்தது. அடுத்த நாள் மிச்சம் 40 பேர், அதுக்கு அடுத்த நாள் 41 பேர். இப்ப 43ன்றாங்க, நமக்கு தெரியல. அப்ப 2 நாள் 3 நாள் 1 நாள் கழிச்சுதான் நிறைய பேர் செத்தாங்க. இந்த கும்பல் போய் சொல்லியிருக்கு 41 பேரை ராத்திரியோட ராத்திரியா அறுத்து கையில கொடுத்துட்டாங்க. அப்ப நீதிமன்றம் சொல்லுது, வாய்ப்பு இருந்தா கொடுக்கலாங்க, ஆர்டர் போட்டிருந்தா, அவசர தேவை இருந்தா இரவிலே நீங்க வந்து உடற்கூறாய்வு செய்யலாம், உடற்கூறாய்வு செய்யலாம். இது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுங்க. 2023 நினைக்கிறேன், 22 23. இப்போ ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டா தங்கச்சி ஒருத்தருடைய குழந்தை இறந்து போனா ஒரு பாப்பா, அவளை கொண்டு போறோம், அவளை வந்து அடக்கம் பண்றதுக்கு இது பண்ணி எடுத்துட்டு போற அன்னைக்கு நைட்டு இந்த ஆர்டர் வருது. எனக்கு அதனாலதான் மறக்கல. அதனால நீதிமன்றமே என்ன சொல்லிச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, அப்படி ஒரு இது இருக்கு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இப்படி மாத்தி மாத்தி நீங்க ஆளுக்கு ஆளு ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது நடக்காது. நீங்க என்ன பண்ணுங்க, தமிழ்நாடு அரசு முழுசா விரிவா ஒரு அறிக்கை எங்களுக்கு தாக்கல் பண்ணிருங்க, என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு. இவங்க கொடுத்திருக்கிற அபிடவிட் இருக்குல்ல, இவங்க கொடுத்திருக்கிற மனு, அதை பூரா நாங்க படிச்சுட்டு வந்துடுறோம், இந்த நீங்களும் இந்த இதை கொண்டு வாங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம என்ன பேசணும்ன்றதை பேசி முடிச்சுக்குவோம் அப்படின்னு முடிச்சு விட்டாங்க. தேதியே அறிவிக்காம, இந்த தேதியில நம்ம கூடுறோம் அப்படின்லாம் அறிவிக்காமையே, தேதி அறிவிக்காமல் ஒத்தி வைத்து விட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கிளம்பிட்டாங்க. அதுக்குள்ளேயும் இவங்க ஆடின ஆட்டம் முடிந்து விட்டது, தொடர்ந்து விட்டது, இடிந்து விட்டது, எங்கே போய் ஒளிந்து கொண்டீர்கள் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன் அணிக்குஞ்சு, நேற்று நேரம் அரசியலுக்கு வந்து போன வாரம் தான் அரசியலுக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு தேடிட்டு இருந்திருப்ப, இன்னும் கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன். அதுக்குள்ள என்ன ஆட்டம்னு பாருங்க. நம்ம தலையெழுத்து இந்த கருமம் முடிச்சதுங்களோட கன்றாவி பிடிச்சதுங்களோட மண்டையை உடச்சிக்கிட்டு திர்றோம். உண்மையிலேயே எனக்கு சிரிக்கிறதா என்ன பண்றதுன்னே தெரியலங்க. தற்குறின்னு நம்ம கேட்டிருக்கோங்க. இவங்களை எந்த லிஸ்ட்லயுமே நீங்க சேர்க்க முடியாது. மோசமான அபாயகரமானவர்கள், கார்பரேட்ஸ், ஞாபகம் வைங்க.